السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு திக்ருல் அதில்லா, ஆதாரங்களை நினைவுபடுத்துதல். எதற்கான ஆதாரங்கள்? அலா அன்ன ஸலாத்த தராவீஹ் அல்லத்தி ஹிய கியாமுல் லைல், தராவீஹ் தொழுகை, கியாமுல் லைல் இரவு தொழுகை, தஹஜ்ஜுத் மூன்றுக்குமே ஒரே தொழுகைக்கு தான் சொல்லப்படக்கூடிய வெவ்வேறான பேர்களாகும். இந்த தொழுகைகளை தஅதியதுஹா ஃபி ஆஹிரில் லைல் ஃபில் பைத்தி, வீட்டிலே இரவின் கடைசி நேரத்தில், இரவினுடைய கடைசி நேரத்தில் தொழுகுவது, தொழுகையை நிறைவேற்றுவது அஃதலு மிக சிறப்பு வாய்ந்த செயலாகும், மிக சிறப்புக்குரியதாகும். பள்ளியில தொழக்கூடாதுன்னு கிடையாது, ஆனால் சிறப்பான செயல். மின் அதா இஹா ஃபில் மஸ்ஜிதி அவ்வலல் லைலி, இரவினுடைய ஆரம்ப நேரத்தில் பள்ளிவாசலில் தராவிஹ் தொழுகையை, கியாமுல் லைல் இரவு தொழுகையை நிறைவேற்றுவதை விட இரவினுடைய கடைசி பகுதியில் வீட்டில் கியாமுல் லைலை நிறைவேற்றுவது மிக சிறப்புக்குரியதாகும். இதற்கான ஆதாரங்களை நினைவு கூற இருக்கின்றோம். வஅலைக்கும் அஸ்ஸலாம். முதலாவது ஆதாரம் சஹீஹுல் புகாரியில் இடம்பெறும் செய்தி. அன் அப்துல் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி ரஹ்மஹுல்லா, இவங்க தாபிஇ, கால கூறுகிறார்கள், خرجت مع عمر بن الخطاب رضي الله عنه في رمضان إلى المسجد. ரமதான் மாதத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் பள்ளிவாசலுக்கு நான் புறப்பட்டு சென்றேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட அப்துல் ரஹ்மான் இப்னு அப்து அல் காரி ரஹிமஹுல்லா புறப்பட்டு செல்கிறார்கள். அதை நம்ம வாசிக்கும் போது அப்தினில் காரி என்று வாசிக்கிறோம். பள்ளிக்கு போகும்போது பள்ளியில மக்கள் ஃபஇதன் நாசு அவ்ஸாஉன் முத்தஃபர்ரிகூன, மக்கள் தனித்தனியாக பிரிந்து தொழுது கொண்டு இருக்கிறார்கள்.
யுஸல்லி ரஜுலு லினஃப்ஸிஹி, ஒரு மனிதர் தனியாக தொழுது கொண்டிருக்கிறார். வ யுஸல்லி ரஜுலு, இன்னொரு மனிதர் தனியாக தொழுகிறார். ஃபயுஸல்லி பிஸலாத்திஹி அர்ரஹத்து, அந்த தனியாக தொழக்கூடிய மற்றொரு மனிதரை பின்பற்றி சில மக்கள் தொழுது கொண்டு இருக்கிறாங்க. இப்படி தனித்தனியாக சில மக்கள் ஜமாத்தாகவும் தொழுது கொண்டு இருக்கிறார்கள். இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஃபகால கூறினார்கள், இன்னி அரா லவ் ஜமஅத்து ஹாஉலாஇ அலா காரிஇன் வாஹிதின், இந்த தனித்தனியாக தொழக்கூடிய மக்களை நன்கு குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு காரிக்கு கீழாக ஒன்று சேர்க்க நான் அபிப்பிராயம் கொள்கிறேன். அப்படி இவங்களை எல்லாம் ஒரே ஜமாத்தாக ஆக்கி நன்கு ஓதக்கூடிய ஒரு காரியை தொலை வைக்க சொல்லி அப்படி செயல்படுத்துவது லகான அம்சல, மிக முன்னுதாரணமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் என்பதாக சொல்லி அதை செய்ய உறுதி கொண்டு ஃபஜமஅஹும், அனைத்து தனித்தனியாக தொழுது கொண்டிருந்த சஹாபாக்களை எல்லாம் ஒன்று சேர்த்தார்கள். அலா உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இமாமாக ஆக்கி ஏனைய சஹாபாக்களையும் தாபிஊன்களையும் அவங்களுக்கு பின்னால் நின்று தொழ செய்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பிறகு அவங்க தொழல, எல்லாரையும் ஜமாத்தாக நிற்க வைத்து உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழ செய்துவிட்டு போயிட்டாங்க. சும்மா பிறகு ஹரஜ்து மஅஹு லைலத்தன் உஹ்ரா, மற்றொரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் அப்துர் ரஹ்மான் இப்னு அப்தினில் காரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், மற்றொரு நாள் மற்றொரு இரவிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் நான் புறப்பட்டு சென்றேன். வன்னாசு யுஸல்லூன பிஸலாத்தி காரிஇஹிம், அவர்கள் நன்கு ஓதக்கூடிய உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தொழுகையை பின்பற்றி மக்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நிஅமல் பித்அத்து ஹாதிஹி, இது சிறந்த புதிய ஒரு காரியம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் சில தினங்கள் மட்டும் நபி அவர்கள் பள்ளிக்கு வந்தாங்க, தொழுதாங்க. நபி அவர்கள் தொழுகை பின்பற்றி இரவு தொழுகையை சஹாபாக்கள் தொழுதாங்க கியாமுல் லைல சில நாட்கள் மட்டும்தான். பிறகு நபி அவர்கள் வரல. இதே நிலைதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்திலும் இருந்தது. பள்ளி வாசல்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஜமாத்தாக நடைபெறக்கூடிய நிலை கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலகட்டத்துல தான் பள்ளிக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க.
அப்போது மக்கள் எல்லாம் தனித்தனியாகவும் சில பேர் ஜமாத்தாகவும் தொழுவதை பார்த்து உபை பின் கஅப், சஹாபின் பேர் என்ன இப்ராஹிம், உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இமாமாக நிறுத்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏனைய மக்களை எல்லாம் பின்னால நின்று தொழ செய்து போய்விடுகிறார்கள். இப்ப இந்த ஒரு செயல் நிஅமல் பிதஅத்து ஹாதிஹி, இது புதிய செயலில் மிக சிறந்தது என்பதாக சொல்லிவிட்டு தொடர்ந்து கூறுகிறார்கள். வல்லதி யனாமூன அன்ஹா, இப்போது இரவினுடைய ஆரம்ப பகுதியில் தொழக்கூடிய இந்த மக்களை விட தூங்கக்கூடியவர்கள் இப்போது தூங்கிவிட்டு அஃதலு மினல்லத்தி யகூமூன், இப்போது ஆரம்ப பகுதியில் நின்று தொழக்கூடிய இந்த மக்களை விட இந்த நேரத்தில் தூங்கக்கூடியவர்கள் மிக சிறந்தவர்கள். வகான நாசு யகூமூன அவ்வலஹு, மக்கள் வந்து ஆரம்ப நேரத்திலேயே தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்த நேரத்தில் ஆரம்ப நேரத்திலே தொழாமல் வீட்டுல போய் தூங்கிட்டு இரவினுடைய கடைசியில எழுந்து தொழுகிறார்களே அவர்கள் சிறந்தவர்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அவங்களும் தொழல. இப்ப இந்த செய்தி நமக்கு அறிவிக்கக்கூடிய தகவல்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னா, ஒன்னாவது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசுக்கு வந்து பார்க்கிறாங்க, மக்கள் எல்லாம் இரவினுடைய ஆரம்ப பகுதியில் என்ன செய்றாங்க, மக்களில் சில பேர் இரவினுடைய ஆரம்ப பகுதி, நாம இப்ப தொழுகிறோமா இல்லையா? இப்ப பள்ளிகளை தொலை வைக்கப்படக்கூடிய நேரம் இரவினுடைய ஆரம்ப பகுதியில தொழுகையை நடத்துறாங்க. இந்த போலவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலகட்டத்தில் சில மக்கள் ஆரம்ப பகுதியில என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க, தனித்தனியாக தொழுது கொண்டிருந்தாங்க. இப்ப பள்ளியில வந்து தனித்தனியாக இப்படி தொழுகிறது அது நல்லதாக இல்லை. எல்லோரையும் ஒன்று சேர்த்து ஒரு காரிக்கு கீழாக தொழுகை நடத்த செய்வது அழகாக இருக்கும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இமாமாக ஆக்கி மற்றவர்களை எல்லாம் பின்னால் நின்று தொலை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். இந்த இடத்துல இந்த ஹதீஸில் கவனிக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்த ஆரம்ப நேரத்தில் தொழாமல் தூங்கி இரவினுடைய கடைசியில் எழுந்து தொழக்கூடிய அந்த மக்கள் ஆரம்ப நேரத்திலே ஜமாத்தாக தொழக்கூடிய இவர்களை விட சிறப்பு மிக்கவர்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜமாத்தோடு ஆரம்ப நேரத்திலேயே தொழக்கூடிய மக்களுடன் சேர்ந்து என்ன செய்யல, தொழவில்லை, தொழாமல் போய்விடுகிறார்கள். ஏன்னா இரவினுடைய கடைசி பகுதியில தொழுவது மிக சிறப்பு வாய்ந்தது என்பதை அறிந்திருந்த காரணத்தினால்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுடன் ஆரம்ப நேரத்திலேயே தொழாமல் இரவினுடைய கடைசி நேரத்திலே தொழக்கூடியவர்களாகவும் அதன் மூலமாக மகத்தான கூலியை பெறக்கூடியவர்களாகவும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்த இரண்டாவது ஆதாரம், அன் ஸைத் இப்னு சாபித்தின் ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தஹத ஹுஜ்ரத்தன், ஒரு அறையை எடுத்துக்கொண்டார்கள். ஒரு அறையை என்ன செஞ்சாங்க? எடுத்துக்கொண்டாங்க. அறிவிப்பாளர் கூறுகிறார்கள், ஹசிப்து அன்னஹு கால மின் ஹசீரின் ஃபி ரமதான், ரமதானிலே ஒரு பாயை தொழுவதற்காக வேண்டி நபி அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று நான் கருதுகிறேன். அவங்க சொன்ன கூற்று வந்து பாயாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஆக மொத்தம் ஒரு பாயையோ அல்லது ஒரு அறையோ நபி அவர்கள் என்ன செய்யறாங்க? ரமதான் மாதத்திலே தொழுவதற்காக எடுத்துக்கொள்கிறார்கள். ஃபஸல்லா ஃபீஹா லயாலிய, ரமதான் மாத இரவுகளிலே நபி அவர்கள் அந்த பாயில அல்லது அந்த அறையில என்ன செய்கிறார்கள்? தொழுகிறார்கள். நபி அவர்களுடைய தொழுகையை பின்பற்றி ஃபஸல்லா பி ஸலாத்திஹி நாசுன் மின் அஸ்ஹாபிஹி, நபி அவர்களுடைய தோழர்களில் சில மக்கள் நபி அவர்களுடைய தொழுகையை பின்பற்றி தொழ ஆரம்பித்தார்கள். ஃபலம்மா அலிம பிஹிம், தன்னுடைய தொழுகை பின்பற்றி சஹாபாக்கள் தொழுவதை நபி அவர்கள் அறிந்தபோது ஜஅல யக்உது, தொழாம உட்கார நபி அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள். அங்கே வந்து தொழுகைக்கு நபி அவர்கள் நிறுத்தி விட்டார்கள். பிறகு நபி அவர்கள் ஃபஹரஜ இலைஹிம், தொழுகைக்காக வெயிட்டிங் பண்ணி கொண்டிருந்த அந்த சஹாபாக்கள்கிட்ட நபி அவர்கள் வெளியில் கிளம்பி வந்து ஃபகால சொன்னார்கள், கத் அரஃப்து அல்லதி ரஅய்து மின் சனீஇக்கும், உங்களுடைய செயல்களை பார்த்ததின் மூலமாக நான் அறிந்து கொண்டேன். ஏன்னா சஹாபாக்களுக்கு ஆர்வம், இரவு தொழுகை தொழுவதில் சஹாபாக்களுக்கு ஆர்வம். சஹாபாக்களுடைய இந்த ஆர்வத்தை பார்த்த நபி அவர்கள் விளங்கி கொண்டார்கள். பிறகு நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபஸல்லு அய்யுஹன்னாஸ், ஜனங்களே மக்களே, ஃபஸல்லு அய்யுஹன்னாஸ் ஃபீ புயூத்திக்கும், உங்களுடைய வீடுகளில் போய் நீங்க என்ன செய்யுங்க, தொழுங்க. நபி அவர்கள் சொல்றாங்க சஹாபாக்கள்கிட்ட, இரவு தொழுகை தொழுவதற்காக வந்திருக்கக்கூடிய சஹாபாக்கள்கிட்ட நபி அவர்கள் என்ன சொல்றாங்க, ஃபஸல்லு அய்யுஹன்னாஸ் ஃபீ புயூத்திக்கும், உங்களுடைய வீடுகளில் போய் நீங்க என்ன செய்யுங்க, தொழுங்கள். ஏனென்றால் ஃபைன் அஃதல ஸலாத்தி தொழுகையில் மிக சிறப்பு வாய்ந்தது ஸலாத்துல் மர்இ ஃபீ பைத்திஹி இல்லல் மக்தூபத, ஃபர்தான தொழுகையை தவிர உபரியான சுன்னாவான தொழுகைகளை ஒரு மனிதர் தன்னுடைய வீட்டிலே தொழுவதுதான் சிறந்தது என்று கூறினார்கள். இப்ப இந்த வார்த்தை எப்ப சொல்லப்பட்டது என்றால், சஹாபாக்கள் இரவு தொழுகைக்காக ஆர்வப்பட்டு இருந்த சமயத்தில் நபி அவர்கள் கூறிய வார்த்தை தான் இந்த வார்த்தை. நீங்க உபரியான தொழுகை பள்ளிவாசல்ல தொழுவதை விட வீட்டில் தொழுவதுதான் மிக சிறந்தது. பர்தான தொழுகையில எங்க தொழுகணும்? பள்ளியில தொழ வேண்டும் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். இப்ப இந்த கூற்று நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன? நபி அவர்களுடைய இந்த செய்தி நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்கள், ரமதான் மாதத்திலே அவர்களுடைய வீடுகளிலே தொழுவது மிக சிறப்பு வாய்ந்தது, பர்தான தொழுகை தவிர. எனவே நபி அவர்களுடைய கட்டளைக்கு இணங்க உபரியான நஃபிலான தொழுகைகளை வீடுகளிலே தொழுவது அது ஏற்றமான சிறப்பான செயலாக இருக்குது. அதுக்காக பள்ளியில தொழக்கூடாது என்ற தடை கிடையாது, பள்ளியில தொழலாம். ஆனா சிறப்பான செயல் என்ன? வீட்டுல தொழுவது. அதிலும் சிறப்பான செயல் என்ன? இரவினுடைய கடைசியில தொழுவது. சரிங்களா? மூன்றாவது ஆதாரம், وعن إبراهيم ابن سعد عن الزهري رحمه الله عن أبي سلمة عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم، நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், யன்சிலு ரப்புனா அஸ்ஸ வஜல், நம்முடைய இறைவன் மிக கண்ணியமிக்கவனான மிக கம்பீரமானவனான நம்முடைய இறைவன் யன்சிலு இறங்குகிறான், ஃபீ குல்லி லைலத்தின் ஒவ்வொரு இரவிலும். அல்லாஹு தஆலா ஒவ்வொரு இரவிலும் என்ன செய்கிறான்? இறங்குகிறான். எப்போது? ஹீன யப்கா சுலுசுல் லைலில் ஆஹிரு, இரவினுடைய மூன்று பகுதியில் கடைசி பகுதி இருக்கக்கூடிய சமயத்தில், இரவினுடைய கடைசி பகுதி, இரவை மூன்று பகுதிகளாக ஆக்கி அந்த இரவினுடைய கடைசி மூன்றாவது பகுதியில் நம்முடைய ரப்பு என்ன செய்கிறான்? இறங்கி வருகிறான். இறங்கி வந்து ஃபயகூல், அவன் கேட்கிறான், அடியார்களை பார்த்து கூறுகிறான், மை யதுஊனி ஃபஅஸ்தஜீப லஹ், என்னிடத்தில் துஆ செய்யக்கூடியவர் யார் இருக்கிறார்? அவருடைய துஆவுக்கு நான் பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன். அதில் யார் சொல்றது? அல்லாஹ் சொல்லுகிறான். எங்கே வந்து கூறுகிறான் ஃபௌசான்?
முதல் வானத்தில், இந்த பூமியினுடைய இந்த வானத்திற்கு வந்து அல்லாஹு தஆலா கூறுகிறான், மை யஸ்தக்ஃபிருனி, என்னிடத்தில் பாவமன்னிப்பு தேடக்கூடியவர் யார்? ஃபஅக்ஃபிர லஹு, அவருக்கு நான் பாவ மன்னிப்பு வழங்குகிறேன் என்பதாக அல்லாஹு தஆலா கேட்கிறான். எதுவரைக்கும் அல்லாஹு தஆலா கேட்கிறான்? ஹத்தா யத்லஅல் ஃபஜ்ரு, ஃபஜர் நேரம் உதயமாகின்ற வரைக்கும். قال الزهري ரஹிமஹுல்லாஹ் லிதாலிக கானு, ஜுஹ்ரி என்ற தாபிஈ கூறுகிறார்கள், சஹாபாக்கள் நபியவர்கள் கூறிய இந்த கூற்றின் காரணமாக அல்லாஹு தஆலா இரவினுடைய கடைசி பகுதியில் வருகின்ற காரணத்தினால், இந்த பூமியினுடைய வானத்திற்கு இறங்கி வருகின்ற காரணத்தினால் இதை அறிந்த சஹாபாக்கள் கானு யஸ்தஹிப்பூன ஆஹிரல் லைலி அலா அவ்வலிஹி, இரவினுடைய ஆரம்ப பகுதியில் தொழுவதை காட்டிலும் இரவினுடைய கடைசி பகுதியில் தொழுவதை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த செய்தி அறிவிக்கக்கூடிய தாபிஈ யாரு? அஸ்-ஸுஹ்ரி ரஹிமஹுல்லா. ஸுஹ்ரி ரஹிமஹுல்லா சஹாபாக்கள் அவங்க காலத்தில் இந்த தாபிஈன்களுடைய செயல்பாடுகளை என்ன செய்யறாங்க? விவரிக்கிறார்கள். இப்ப சஹாபாக்களும் தாபிஈன்களும் எந்த நேரத்தில் தொழுவதை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள்? இரவு தொழுகையை இரவினுடைய கடைசி நேரத்தில், ஆரம்ப நேரத்தை காட்டிலும் கடைசி நேரத்தில் தொழக்கூடியவர்களாக, தொழுவதை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் கடைசி நேரம் சொன்னா ஃபஜர் நேரத்துக்கு முன்னால சஹர் செய்யறோமா இல்லையா, அந்த சஹருடைய நேரம் அதுக்கு முன்னால ஒரு இப்ப பார்த்தோம் சொன்னா ஒரு 2:30 அந்த மாதிரி சமயங்களில், சரிங்களா, 2 மணி 3 மணி இந்த மாதிரியான சமயங்களில் எழுந்து தொழுவது மிக சிறப்புக்குரியது. சரிங்களா? ஏன்னா அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா இந்த பூமியினுடைய இந்த வானத்திற்கு என்ன செய்கிறான்? இறங்கி வருகிறான். அடியார்கள் கேட்கக்கூடிய துஆக்களுக்கு பதிலளிப்பதற்காக வேண்டி வருகிறான். அடியார்கள் கேட்கக்கூடிய பாவமன்னிப்பு தேடக்கூடியவர்களுக்கு பாவமன்னிப்பு கொடுப்பதற்காக அல்லாஹு தாலா இறங்கி வருகிறான். சரி, அடுத்து நான்காவது ஆதாரம், அன் அபி சயீதின் வ அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹும் காலா, இருவரும் கூறுகிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ், யும்ஹிலு, தாமதப்படுத்துகிறான், ஹத்தா இதா தஹப சுலுசுல் லைலில் அவ்வலு, இரவினுடைய மூன்று பகுதியில் முதல் பகுதி சென்றுவிடும் போது நஸல இல சமாஇ துன்யா, இரவினுடைய முதல் பகுதி நேரம் சென்ற பிறகு அல்லாஹு தாலா இந்த உலகத்தினுடைய இந்த பூமியினுடைய இந்த வானத்திற்கு என்ன செய்கிறான்? இறங்கி வருகிறான். ஃபயகூல், அப்போது அல்லாஹு தாலா கூறுகிறான், ஹல் மின் முஸ்தக்ஃபிரின், பாவமன்னிப்பு தேடக்கூடியவர் உண்டா? ஹல் மின் தாயிபின், செய்துவிட்ட குற்றங்களை இனிமேல் நான் அந்த குற்ற பாவங்களை செய்ய மாட்டேன் என்று மனம் வருந்தி அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடியவர் உண்டா? வஹல் மின் சாயிலின், எனக்கு இது வேண்டும், எனக்கு யா அல்லாஹ் அது வேண்டும் என்று நலவை கேட்கக்கூடியவர் உண்டா? ஹல் மின் தாயின், துஆ செய்யக்கூடியவர் உண்டா என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். எதுவரைக்கும் அல்லாஹ் கேட்கிறான்? ஹத்தா யன்ஃபஜிரல் ஃபஜ்ரு, ஃபஜர் உதயமாகின்ற வரைக்கும். ஃபஜருக்கு வரை, ஃபஜர் உதயமாகுவதற்கு முன்பு வரைக்கும் அல்லாஹு தாலா கேட்கிறான். என்னம்மா? ஆமா, ஃபஜர் நேரத்துல அவங்க கரெக்டா வாங்க சொன்னாங்கன்னா அந்த நேரம் வரைக்கும் அல்லாஹு தாலா இந்த மாதிரி இந்த பூமியினுடைய வானத்திற்கு வந்து என்ன செய்கிறான்? கூறுகிறான். ஆதாரம் அஹ்ரஜஹு முஸ்லிம் ஃபீ ஸஹீஹி, இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லாஹ் இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த செய்தி நமக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பள்ளி வாசல்களில் ஆரம்ப நேரத்திலேயே இரவு தொழுகையை தொழக்கூடியவர்கள் இரவினுடைய கடைசி பகுதியில் அவங்க தூங்கி கொண்டு இருப்பாங்க அல்லது பேசி கொண்டிருப்பாங்க. ஏன்னா நாங்க வந்து இஷா முடிச்ச உடனேயே இரவு தொழுகையை தொழுதுட்டோம் தானே என்ற காரணத்தின் அடிப்படையில என்ன செய்வாங்க? பேசி கொண்டிருப்பாங்க. இதுவே நம்ம ஊர்ல அல்லது இங்க கூட சில மக்கள்கிட்ட பாத்தீங்கன்னா இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருப்பாங்க. ஆனா அந்த நேரம் எப்படியான நேரம் அது? ரப் இந்த பூமியினுடைய இந்த உலகத்தினுடைய வானத்திற்கு இறங்கி வருகிறான். இப்ப அல்லாஹ் அந்த நேரத்துல வந்து பாவமன்னிப்பு தருவதாகவும் பிரார்த்திக்கக்கூடியவங்க பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பதாகவும் அல்லாஹு தாலா கூறுகிறான். ஆனால் அந்த நேரத்தில் தொழக்கூடிய மக்கள் அதை பெற்றுக் கொள்கிறார்கள், துஆ செய்யக்கூடிய மக்கள் அதை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆரம்ப நேரத்திலேயே தொழுதுட்டு வந்து தூங்கக்கூடியவங்க இழந்து விடுகிறார்கள். ஆனா குற்றம் கிடையாது, ஆனா நன்மையை இழந்து விடுறாங்க. ஆரம்ப நேரத்திலேயே தொழுதுட்டு கடைசி நேரத்துல சஹருடைய இந்த நேரத்தில் பேசிக்கொண்டோ அல்லது இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவங்க இவ்வளவு பெரிய நன்மையை என்ன செய்து விடுகிறார்கள்? இழந்து விடுகிறார்கள். எனவே இந்த வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்க சஹருடைய நேரத்தில் எழுந்து, இரவினுடைய கடைசி நேரத்துல எழுந்து துஆ செய்வதும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதும் ரொம்ப சிறந்த காரியமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா பிரார்த்தனையை இம்மை மறுமையினுடைய நலவுகளை ஏற்று கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அடுத்து ஐந்தாவது செய்தியிலிருந்து நாளை வகுப்புல பார்ப்போம். ஐந்தாவது ஆதாரத்திலிருந்து எப்ப பார்க்கலாம் ஃபௌசான்? நாளை வகுப்புல பார்க்கலாம். இருக்கக்கூடிய இந்த 2-3 நிமிடத்துல உங்களுக்கு டெய்லி கேள்வி கேட்கப்படுதா? அதுக்கான பதில் கொடுக்குறீங்களா?